அமெரிக்காவை சேர்ந்த அருட்தந்தை ஜோஸ் ராஜேஷ் எம்எஸ்இ இன்று தனது குருத்துவ திருநிலைப்பாட்டு நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அம்மா சௌரிமணி, சகோதரி ஃபாத்திமா, சகோதரர்கள் பெனி, நவீன், ஜெமினி, பிள்ளைகள் ரஃபேல், ஆடல், மர்ஃபி, அதிரூபன், அனிதா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். பெர்னார்ட் ஜார்ஜ், லாவண்யா இன்று தங்களது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜான், ஷீலா இன்று தங்களது ஐம்பதாம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் ஸ்டெல்லா குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். டேனிகா மரிய டிக்சன் இன்று தனது மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஏஞ்சலின் ஜெசிகா இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜான் வியானி இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அம்மா சவரி அம்மாள், மனைவி ஜோஸ்லின், சகோதரி ரோசி, மருமகள் ஆட்ரினா மேரி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.